அனைவருக்கும் வணக்கம். சுத்தம் பேணணும் சுத்தம் பேணணும் கண்ணம்மா, அதை நித்த நானும் செய்ய வேணும் கண்ணையா. அசுத்தம் சேர்த்தால் வருமே கண்ணம்மா, அதை மாற்ற வேண்டும் நம் செயலால் கண்ணையா. அசுத்த நீரால் நோய் வருமே கண்ணம்மா, அதை மேலாண்மை செய்யவே கண்ணையா. கழிவு நீரை சுத்தம் செய்யும் நாமிட வேணும், அதை மறுசுழற்சி செய்ய நானும் பயன்படுத்தணும். ஆறு கடல் ஏரி எல்லாம் காத்திட வேணும், அதை கழிவு நீரை கலக்காமல் தடுத்து வேணும். மழை நீர் தான் உயிர் நீர் தான் மறக்க கூடாது, அதை மண்ணுக்குள்ளே போக வழி செய்திட வேணும். வீணாக்கும் திடப்பொருளே குவிக்க கூடாது, நோய் தருமே திடக்கழிவுகள் அழுத்திட வேணும். திடக்கழிவுகள் நீரும் நிலமும் கெட் கெட்டு போகுமே, அதை விட்டு வச்சா நோய் நொடிகள் வந்து சேருமே. நெகிழி பையை கிட்ட நெருங்க விடவே கூடாது, மனிதன் மலம் திறந்த வெளியில் கழிக்க கூடாது. அழுகும் பொருளை திறந்த வெளியில் வீசக்கூடாது, அதை மண்ணில் புதைச்சி உரமாக மாட்டிட வேணும். சுத்தம் பேணணும் சுத்தம் பேணணும் கண்ணம்மா, அதை நித்த நானும் செய்ய வேணும் கண்ணையா. அசுத்தம் சேர்த்தால் நோய் வருமே கண்ணம்மா, அதை மாற்ற வேண்டும் நம் செயலால் கண்ணையா. நன்றி.